அனைவருக்கும் வணக்கம். ஆர் கே நகர் இடைத்தேர்தலுக்கு பிறகு தமிழக அரசியலில் பல திடீர் திருப்பங்கள் நிகழ்ந்து வருகின்றன. இரட்டை இலை சின்னத்திற்காக லஞ்சம் கொடுத்த வழக்கில் Dinakaran டெல்லி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையே அதிமுகவில் ஓபிஎஸ், எடப்பாடி, திவாகரன், Dinakaran ஆதரவு கோஷ்டி, தலித் எம்எல்ஏக்கள் என ஐந்து கோஷ்டிகளாக சிதறியுள்ளனர். ஓபிஎஸ், எடப்பாடி மற்றும் திவாகரன் கோஷ்டியினர் இணைவதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் Sarathkumar கட்சியை கலைத்துவிட்டு அதிமுகவில் ஐக்கியமாக இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் போது Dinakaran உக்கு கடைசி நேரத்தில் Sarathkumar ஆதரவு தெரிவித்தார். அதன் பின்னர் பணப்பட்டுவாடா விவகாரத்தில் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் ஐடி ரெய்டு நடந்தபோது நடிகர் Sarathkumar வீட்டிலும் ரெய்டு நடத்தப்பட்டது. இந்த விவகாரத்தில் Sarathkumar உக்கு கோடிக்கணக்கில் பணம் கைமாறியதாக செய்திகள் வெளியானது. இந்நிலையில் தற்போது சரியான தலைமை இல்லாததால் Aiadmk ஆட்டம் கண்டுள்ளது. இங்கு Dinakaran தனது கணிப்பை சரியாக பயன்படுத்தியிருக்கிறார். கட்சியில் அவர் நம்பிய அனைவரும் டெல்லி மேலிடத்தின் அழுத்தத்தால் கைவிரித்து விட்டனர். மேலும் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் அலையும் இவர்கள் கட்சியையும் ஆட்சியையும் காலாவதியாக்கி விடுவார்கள் என்பதாலும் தன்னை கைகழுவியவர்களை பழி தீர்க்க Sarathkumar உடன் கைகோர்த்திருப்பதாக Aiadmk வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி.